ஆத்துமா வாஞ்சித்து கதறுதே, நேசரின் முகத்தை தேடுதே. ஆத்துமா வாஞ்சித்து கதறுதே, நேசரின் முகத்தை தேடுதே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை தெரியப்படுத்துகிறேன். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முதல் நாற்பது வரல வசனங்களை நான் வாசிக்கின்றதான பொழுது, தேசத்திலே பஞ்சம் உண்டாகிற போதும், கொள்ளை நோய் உண்டாகிற போதும், வறட்சி, சாவி, வெட்டுக்கிளி, பச்சைக்கிளி உண்டாகிற போதும், அவர்கள் சத்துருக்கள் தேசத்தில் தேசத்திலுள்ள பட்டணங்களை முற்றுகை போடுகிற போதும், யாதொரு வாதையாகிலும் யாதொரு வியாதியாகிலும் வருகிற போதும், உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் அனைவரிலும் எந்த மனுஷனானாலும் தன் இருதயத்தின் வாதையை உணர்ந்து இந்த ஆலயத்துக்கு நேராக தன் கைகளை விரித்து செய்யும் சகல விண்ணப்பத்தையும் சகல வேண்டுதலையும் உம்முடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் கேட்டு மன்னித்து, தேவரீர் எங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்தில் அவர்கள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு பயப்படும்படிக்கு தேவரீர் ஒருவரே எல்லா மனுபுத்திரரின் இருதயத்தையும் அறிந்தவரால் அறிந்தவரானதால் நீர் அவனவன் இருதயத்தை அறிந்திருக்கிறபடியே அவனவனுடைய வழிகளுக்கு தக்கதாக செய்து அவனவனுக்கு பலன் அளிப்பீராக என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அதிகாரத்திலே ஆவியானவர் மூன்று முறை வசனம் இருபத்தி ரெண்டு, முப்பத்தி எட்டு, ஐம்பத்தி நாலு வசனங்கள் மீண்டும் மீண்டுமாக கைகளை விரித்து விண்ணப்பம் ஏறெடுப்பது குறித்து எழுதி வைத்திருப்பதை நாம் வாசிக்கின்றதான பொழுது நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக முப்பத்தி ஏழாம் வசனத்திலிருந்து நாற்பது வரை நாம் வாசித்தது போல, இப்பொழுது இந்த உலகத்தில் சம்பவிக்கிறதான காரியங்கள் நாட்களில் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. தேசத்தில் எங்கும் பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. போதுமான அளவு தற்காப்பு பொருட்கள் இல்லை. பலவிதமான தேசத்திலே இன்னல்களை ஜனங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ப- பொருளாதாரம் சீர்குலைந்து காணப்படுகிறது. எங்கு பார்த்தாலும் கொள்ளை நோய்களும் உலகத்தில் உலகம் முழுவதும் ஸ்தம்பித்து கிடக்கிற கிடப்பதை நாம் பார்க்க முடிகிறது முடிகிறது. எங்கு பார்த்தாலும் பல மாநிலங்களிலே வறட்சி, வெட்டுக்கிளி, பச்சைக்கிளி, வாதை, வியாதி என்று முழு உலகமும் நாட்களிலே பாதிக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் முப்பத்தி எட்டாவது வசனத்தின்படி கர்த்தருடைய ஜனங்களாகி நாம் நம்முடைய கரங்களை ஆலயத்திற்கு நேராக, அதாவது கர்த்தருக்கு நேராக விரித்து விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் ஏறெடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விருப்பமுடையவராய் காணப்படுகிறார். அப்படி செய்ய நாம் செய்கின்றதான பொழுது அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து அவர் பலன் அளிப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. பரிசுத்த ஆவியானவர் இங்கு மூன்று முறை மிகவும் அழுத்தமாக கைகளை விரித்து விண்ணப்பத்தை ஏறெடுக்க வேண்டும் என்று எழுதி வைத்திருப்பார் என்றால் அதன் முக்கியத்துவத்தை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். சாலமோன் ஜெபித்து முடித்த பிற்பாடு கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் அவனை நோக்கி, நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன் என்று. கைகளை விரித்து விண்ணப்பம் ஏறெடுப்பது என்பது அது ஒரு பலியாகும். அப்படிப்பட்ட விண்ணப்பத்திற்கு ஒரு விசேஷித்த வல்லமை உண்டு. இதை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்து கைகளை அந்த பரல பரலோகத்துக்கு நேராக உங்களுடைய கரங்களை விரித்து தேசத்தில் நடக்கிறதான ஒவ்வொரு காரியங்களுக்காக ஜெபம் செய்யும்படியாக நீங்கள் ஆயத்தப்படுங்கள். அப்படி நீங்கள் செய்வீர்கள் என்றால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா விதமான குறைவுகளையும் பாவங்களையும் மன்னித்து அவர் பலன் அளிப்பவராய் காணப்படுகிறார் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. அவர் அசாதாரணமான காரியங்களை நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலும் நம்முடைய தேசத்திலும் கர்த்தர் செய்வார். இன்றிலிருந்து இப்படிப்பட்ட விண்ணப்பத்தை ஏறெடுக்கும்படியாக நீங்கள் தீர்மானம் எடுங்கள். அவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு அவர் உங்கள் வாழ்க்கையில பதில் செய்கிறவராக காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தெய்வ சமூகத்திலே கடந்து வருகிறதான பொழுது நம்முடைய இரு கரங்களையும் பரலோகத்துக்கு நேராக விரித்தவர்களாக நமக்காய் தேசத்துக்காக அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக தெய்வ சமூகத்தில் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறதான பொழுது தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவர் பதில் தருகிறவராய் காணப்படுகிறார். சாலமோனுக்கு அவர் அருளி செய்தது போல உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொல்லி அவர் சொல்கிற கர்த்தருடைய சமூகத்திலே நாம் ஏறெடுக்க ஏறெடுக்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் கர்த்தர் கேட்டு நன்மையான காரியங்களை செய்து உங்களை நீதியின் பாதையில் நடத்துவார். ஜெபிக்கலாமா? எங்கள் நேசிக்கிற அன்பின் நல்ல பிதாவே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உம்முடைய திரு சமூகத்தில் நாங்கள் கடந்து வந்து எங்களுடைய கரங்களை கர்த்தாவே இந்த பரலோகத்துக்கு நேராக விரித்தவர்களாக கர்த்தாவை ஜெபிக்க வேண்டும் என்று நம்முடைய வார்த்தையின் மூலமாய் நீர் எங்களுக்கு போதித்தீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தம்முடைய தாசர்கள் பரிசுத்தவான்கள் அப்படி செய்தார்கள், அப்படிப்பட்ட மகிமையை கண்டார்கள் ஆண்டவரே. கர்த்தாவே, அப்படிப்பட்ட கிருபைகளை மகிமையை நாங்களும் கண்டு உணர்ந்த ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்த கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆத்துமா வாஞ்சித்து கதறுதே, நேசரின் முகத்தை தேடுதே. உம் பாதம் பணிந்து உம்மையே நோக்கி ஆனந்தம் கொள்ளுதே. உம் பாதம் பணிந்து உம்மையே நோக்கி ஆனந்தம் கொள்ளுதே.
ஆத்துமா வாஞ்சித்து காதருதே, நேசரின் முகத்தை தேடுதே. ஆத்துமா வாஞ்சித்து காதருதே, நேசரின் முகத்தை தேடுதே.